உன்னை நேசிக்கும் தேவன் முன் நடுவே உந்தன் மீட்பராய் பிறந்தார் உலகத்தின் பாவத்தை போக்கிடவே. உன்னை நேசிக்கும் தேவன் முன் நடுவே உந்தன் மீட்பராய் பிறந்தார் உலகத்தின் பாவத்தை போக்கிடவே. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மை மீட்க வந்த மீட்பர் அவரே, என் உயிரான தேவனும் அவரே. உன்னை நேசிக்கும் தேவன் உன் நடுவே உந்தன் மீட்பராய் பிறந்தார் உலகத்தின் பாவத்தை போக்கிடவே. உன் ஆன்மாவை பரலோகம் சேர்த்திடவே இயேசு ராஜா பிறந்தாரே, என் நேச ராஜா பிறந்தாரே. அல்லேலூயா, நம்மை மீட்க வந்த மீட்பர் அவரே, என் உயிரான தேவனும் அவரே.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றி கூறுகிறோம் ராஜா. நீர் எங்களோடு இருந்து முட்டமாய் காத்து வழிநடத்துவதற்கு உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களாம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய சாட்சியுள்ள மக்களாய் இருக்க நீர் கிருபை தாரும். தடைகளை எல்லாம் மாற்றி போடும், வழிநடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நாம் பார்க்க போவது செய்தி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி நாம் பார்க்கிறோம். பிறப்பு விழாவை ஏன் கொண்டாட வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள இந்த செய்தியானது ஒரு வாய்ப்பாய் நமக்கு அமையட்டும்.
வேதத்திலே ஆதியாகமம் தொடக்க நூலிலே 2ஆம் அத்தியாயத்திலே சொல்லப்பட்டது. பூமியை அதன் படைப்புகள் யாவற்றையும் ஒவ்வொன்றாக படைத்தார். ஒவ்வொரு நாளும் படைத்தார். 5 நாள் முடிந்து 6ஆம் நாளிலே மனிதனை படைத்தார். மனிதனை படைக்கும் பொழுது நிலத்தை நனைக்க மூடுபனி வரவைத்து அந்த மூடுபனியினாலே அந்த மண்ணை எடுத்து மனிதனின் ரூபங்களை படைத்தார். மனித ரூபமான ஒரு மனிதனை படைத்து அவர் நாசியிலே ஊதினார். நாசியிலே கடவுள் ஊத அவன் உயிருள்ள மனிதனானான். அவனுக்கென்று ஒரு சிங்கார வனத்தை ஆரம்பித்து அது விருட்சங்களை நட்டு வைத்தார். விருட்சங்கள் என்பது பழங்களை வைத்தார். பழ மரங்களை வைத்திருந்தார். அவன் உழைக்க தேவையில்லை. அவன் பசிக்கும் போதெல்லாம் அந்த உணவை உண்ண வேண்டும் என்பது அவன் கஷ்டப்பட வேண்டிய அவசியமில்லை. எந்த துன்பமும் அவனுக்கு நேரிடாது. சிங்கம், புலி, கரடி என்று எல்லா மிருகங்களும் இருந்தாலும் அவனை எந்த விதத்திலும் தீண்டாது. அப்படிப்பட்டதாக நிலைமையை தேவன் கொடுத்திருந்தார். மற்ற மிருகங்களெல்லாம் ஜோடி ஜோடியாய் இருப்பதைக் கண்டு அவன் ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருந்த பொழுது கடவுள் மனிதனை உறக்கம் வர வைத்து அவன் விலா எலும்பிலிருந்து ஒரு விலா எலும்பை எடுத்து அதிலே மண்ணினாலே பூசி அதில் அந்த பெண்ணை உருவாக்கி அந்த பெண்ணை உயிருள்ள மனுஷியாக மாற்றினார். அந்த மனுஷியை ஆதாமிடம் கொண்டு கொடுத்து, மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டதால் இவ மனுஷி என்று எண்ணப்படுவாள், சொல்லப்படுவாள் என்று கொடுக்கிறார். இருவரும் வாழ்கிறார்கள். அந்த சிங்காரவனத்திலே வாழ்ந்த போது அநேக சந்தோஷங்களும் ஆசீர்வாதங்களும் அவளுக்கு இருந்தது. ஆனால் கடவுளால் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனி, அந்த கனியை தின்றால் சாவே சாவாய் என்று கடவுள் சொல்லியிருந்தார். அந்த கனியை தந்திரமாக பலவீனமான பெண்ணை அதை தூண்டச் செய்தது. பார்ப்பதற்கு மிகவும் அழகுள்ளதாய் இருந்ததுனாலே அதை உற்று நோக்குகின்றாள். அந்த உற்று நோக்குதல் அந்த பிசாசானவனுக்கு அறிந்து அந்த மரத்திலே நின்று அவை சொன்னது பாம்பின் வடிவிலே, இந்த கனியை தின்றால் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னாரோ?
இதோ நான் இதிலே சுற்றித் திரிகிறேன், நான் உண்ணுகிறேன், எனக்கு சாவு வரவில்லை, ஆகவே நீ உண்டு பார், நன்றாக இருக்கும் என்று. ஏவாளோ அதை புசிக்க பிடுங்கி புசிக்க ஆரம்பித்தாள். இனிமையாக இருந்ததைக் கண்டு தன் கணவனுக்கு கொடுத்தாள். கணவன் கூறுகிறான், இதை உண்டால் சாவீர்கள் என்று சொன்னார் கடவுள். வேண்டாம் என்று. ஆனால் அவள் சொல்கிறாள், ஏவாள், தோ நான் சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் ஆகவில்லை, சாப்பிடுங்கள் என்று. அவனும் உண்டான். இருவரும் நிர்வாணியாய் இருப்பதைக் கண்டு அவர்கள் வேதனையோடு இலைகளை தைத்து ஆடையாக உருவாக்கி ஒரு மரத்தின் அடியிலே மறைந்து கொண்டார்கள். கடவுள் ஆதாம் ஆதாம் என்று கூப்பிடுகிறார். ஆதாம் அவன் வரவில்லை. எங்கே இருக்கிறாய் என்று கேட்க கடவுள், மனிதனோ, ஆண்டவரே, நான் இங்கே மரத்தின் அடியில் ஒளிந்திருக்கிறேன் என்று. நான் உண்ணக்கூடாத பழத்தை நீ உண்டாயோ என்று. ஆம், இது ஏவாள் எனக்கு கொடுத்தாள் என்று. ஏவாள், இது சர்ப்பம் தான் எனக்கு கொடுத்தது என்று சொல்கிறார். அன்றையிலிருந்து இன்றைய வரை ஒருவர் மேல் பழி போடுவதை அன்றைய நாளிலே தொடங்கிவிடப்பட்டது. ஆகவே கடவுள் சினமுற்று அவர்களை அந்த சிங்கார வனத்திலிருந்தே வெளியேற்றினார். மனிதனுக்கு கஷ்டப்பட்டு வாழ்நிலே அநேக துன்பங்களும் கஷ்டங்களையும் நெத்தி நேர்வை விழுந்து நீ வாழ்நாளெல்லாம் உண்ண வேண்டும் என்று அவருக்கு சாபத்தை கொடுக்கிறார். பெண்ணுக்கோ நீ குழந்தையை பிரசவிக்கும் போது நரக வேதனைப்பட்டு பிரசவிப்பார் என்று சாபத்தை கொடுக்கிறார். பாம்புக்கோ நீ மண்ணை தின்னு வாழ்வாய், உன் வித்துக்கும் மனித குலத்தின் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம் என்று அவரை சாபத்தை உண்டாக்கினார். மூவருக்கும் சாபமானது அன்றைய தினத்திலே கடவுள் மூலமாக தோன்றின. இன்று நாள் வரை அந்த சாபம் பாம்பை கண்டால் படையும் நடுங்குவது போல இன்றைய நாள் வரை அது நச்சாக செயல்பட்டு வருகிறது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். ஏசாயா என்ற தீர்க்கதரிசி இயேசு பிறப்பதற்கு முன்பதாக 300 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த தீர்க்கதரிசியானவர் இயேசு மெஸ்ஸியா என்பது ஒருவர் பிறப்பார், இருளில் இருந்த மக்கள் பேரொளியை காணும்படியாக செய்வார் என்று அவர் பறைசாற்றினார்.
அந்த நிகழ்ச்சி இன்றைய நாளிலே கிறிஸ்து பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். 300 ஆண்டுகள் முடிந்த பிறகு இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே ஊரிலே பிறக்கின்றார். பிறப்பதற்கு முன்பதாக கன்னியிடம் தூதனை கடவுள் அனுப்பி வைக்கிறார். கன்னியிடம் மரியாளிடம் சூசை அன்னம்மா சுவைக்கு என்ற பெற்றோருக்காக பிறந்த மேரி எனப்படும் மரியாள் பிறக்கின்றாள். மரியா மூலமாக இந்த உலகுக்கு தேவனுடைய பிறப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த ராஜரோகமான அரண்மனைகள் பிறப்பார், மெசியா பிறப்பார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு வியப்பாய் இருந்தது. வானதூதர் மரியாளிடம் தோன்றி அருள் நிறை பெற்றவரே வாழ்க என்று வாழ்த்துகிறார். அவள் அஞ்சியதால், மரியே அஞ்ச வேண்டாம், நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய், இவருக்கு இயேசு என்றும் பெயரிடுவார் என்று கூறுகிறார். இயேசு என்பவர் இரட்சிப்பவர், இரட்சகர் என்பது பொருள்படும். மரியா இதற்கு, ஆண்டவரே, நான் கடவுளை அறியேன், நான் கணவனை அறியேன் என்று பதிலுரைக்கிறார். வானதூதர், இதோ பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் நிழலிடுவார், அவர் உன்னிலே நிழலிடும் போது நீ கருவுருவாய், கருவுற்று ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாய், இயேசு எனும் பெயரிடுவீர், இந்த உலக இரட்சணியத்துக்காக இவர் பிறப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் வாய்த்தது நிறைவேறும் என்று சொல்லி முடித்தார். எனக்கு பிரியமான சகோதர சகோதரியே, மரியாள் இதை கண்டு அஞ்சி, இது எங்ஙனமாகும், நான் கணவனை அறியேனே என்று சொன்னார். இல்லை, இதோ பார், உன் உறவினர் எலிசபெத்து கருவுற முடியாத நிலையில் இருந்த மலடியான அவள் 6ஆம் மாதம் என்று சொல்கிறார். இதை உறுதிப்படுத்த மலைநாட்டுக்கு ஓடிச் செல்கிறார் மரியாள். செல்லும் பொழுது எலிசபெத் மரியாள் வருவதைக் கண்டு, ஆண்டவரின் தாய் என்னிடம் வருவதற்கு நான் எத்தனை பேறு பெற்றவள் என்று மரியாளை வாழ்த்தினார். ஆகவே தேவ ஆசீர்வாதம் நிறைந்த மரியாளும் தேவ வல்லமை நிறைந்த எலிசபெத்தும் அங்களை சந்திக்கிறார்கள்.
எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மரியாள் கருவுற்று ஒரு ஆண்மகனை பெற்றெடுக்கின்றார். அதுக்கு இயேசு என்று பெயரிடுகிறார்கள். இயேசு 33 வருட காலம் இந்த உலகிலே வாழ்கிறார். அவர் வாழும்போது அநேக நன்மைகளை மக்களுக்கு செய்தார். மக்கள் நன்மைகளை அநேகம் பெற்றார்கள். ஆனால் கடவுளுடைய தொடர்புக்கு அவர்கள் அப்பாற்பட்டவர்களாய் இருந்தார்கள். ஆகவே சீடர்களை, 12 சீடர்களை உருவாக்கினார். சீடர்கள் அவர் சாகும் வரை இருந்தார்கள். இறந்த பின்னர் கடலுக்கு மீன்பிடிக்க சென்று விடுகிறார்கள். அவர்களையும் அவர் உயிர்த்தெழுந்த பிறகு அவர்களை திடப்படுத்தி மீண்டுமாக தேவனுடைய வல்லமையை பறைசாற்ற அவர் அழைத்து, நான் வரும் அளவும் நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம், பரிசுத்தாத்மா வந்து உங்களின் மேல் வரும், அப்பொழுது நீங்கள் படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை அறிவிப்பீர்கள் என்று அவர் சொல்லி விண்ணகம் எழும்பி செல்கிறார். நான் போய் தந்தையிடம் பரிந்து பேசுவேன், அவர் உங்களுக்கு ஒரு துணையாளர் அனுப்புவார், அதுவும் ஏற்ற துணையாளரை அனுப்புவார். அவர் ஆலோசகர், நீ நடக்க வேண்டிய வழிகளை சொல்லிக் கொடுப்பவர் என்று அவர் சொல்லிவிட்டு விண்ணகம் செல்கிறார். அதே போல் விண்ணகத்திலே சென்று தந்தையுடன் பரிந்து பேசுகிறார். மனிதன் தனிமையாய் இருந்தாலும் அவனுக்கு கடவுள் வழியிலே செல்ல முடியாதபடி அநேக தடைகள் உலகத்திலே அசுத்த பிடியிலே சிக்கி சீரழிந்து வருகிறான். ஆகவே அவனுக்கு ஏற்ற துணையாளரை தந்தையிடம் அனுப்புமாறு வேண்டிக் கொள்கிறார். அவ்வண்ணமே உலகுக்கு துணையாளரை அனுப்புகிறார். அவரே பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவரை ஒருவரும் காணாதபடி மறைமுகமாக இந்த உலகுக்கு வருகிறது. ஆனால் சீடர்கள் கண்டுகொள்கிறார்கள். சீடர்கள் மேல் அக்கினி வடிவாய் வருகின்றது. அவர்கள் அதுவரை பயந்து இருந்த மக்கள் திடப்படுத்தி அவர்கள் உலகமென்றும் சென்று நற்செய்தியை போதிக்கலானார்கள். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த 12 பேரை வைத்து உலகம் முழுதும் தேவனுடைய செய்தியை அறிவிக்கிறார்கள். பாவம் செய்தால் அவனுக்கு மரணம் உண்டாகும் என்று. மரணம் என்பது என்றால் என்ன? மனிதனுக்கு 2 சாவுகள் உண்டு, மரணம் உண்டு. அது ஒன்றாம் சாவு மனித உடல், இரண்டாம் சாவு ஆத்மா சாகடிக்கப்படுதல்.
அவன் இந்த உலகத்தை வாழ்வது நன்மையாய் செய்து, அநேகருக்கு நன்மை செய்து, ஆசீர்வாதமாய் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அதன்படி வாழும்போது அவனுக்கு அநேக கிருபைகள் கிடைக்கின்றது. பரிசுத்தாத்மா அவனோடு தங்க ஆரம்பிக்கின்றார். இந்த பரிசுத்த ஆத்மா அவனோடு தங்கினால் இயேசு சொல்கிறார், ஒருவன் நீரினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தந்தையிடம் வர இயலாது என்று. ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு நீரினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் விண்ணரசில் நுழைய முடியாது. அப்பொழுது பரிசுத்த ஆத்மா அவனோடு இருக்குமானால் இந்த உலகத்திலும் நிரந்தரமாக சந்தோஷமாக வாழ முடியும், மறுபடியும் என்றும் மோட்ச ராஜ்யத்தில் சேர முடியும். ஆம், இந்த உலகத்தில் வாழ்ந்து நாம் ஒவ்வொருவரும் அதை பற்றி கவலை கொள்வதில்லை. இரண்டாம் மரணத்தை குறித்து கவலைப்படுவதில்லை. இரண்டாம் வாழ்வை குறித்து கவலைப்படுவதில்லை. இரண்டாம் வாழ்வு வானதூதர் சொல்கிற போது தேவனுடைய திட்டத்தின்படி நடக்கிற ஒரு செயல்பாடாகும். அந்த திட்டம் மோட்ச ராஜ்யம் என்ற செயல்பாட்டுக்கு கொண்டே விடும். இந்த உலகத்திலே பரிசுத்தாத்மா நம்மளோடு ஆத்மாவோடு நம்முடைய ஆத்மாவோடு தேவாத்மாவும் கலக்கும்போது இந்த உலகிலே எப்படி வாழ வேண்டும் என்று அவர் கற்றுக் கொடுக்கிறார். அநேக துன்பங்கள் துயரங்கள் உங்களை நெருக்கிடலாம், வரலாம். ஆனாலும் சோர்ந்து போகாதபடி திடம்படுத்தி தேவனுடைய வல்லமையை நிறைத்தவர்களாக அனுதினம் வாழ வேண்டும். சோதனைக்கு உட்படாதபடி நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று கடவுள் சொல்கிறார். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகமானது ஒரு 10 நாள் டூரை போலத்தான் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உந்தப்பட்டிருக்கிறோம். தாயின் கருவறையில் உருவாகி மரணம் வரை 70 ஆண்டோ 100 ஆண்டோ வாழ்கிறோம். அந்த 100 ஆண்டு வாழ்கிற வாழ்க்கை அநேக துன்பங்கள் அநேக கஷ்டங்களை கொட்டு ஒரு சிலர் முன்னதாகவே மரிக்கக்கூடிய சூழ்நிலைக்கும் தள்ளப்படுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, நீ நிரந்தரமாக வாழ வேண்டும், உலகத்திலும் வாழ வேண்டும், மறு உலகம் என்றும் மோட்ச ராஜ்யத்திலும் வாழ வேண்டும் என்று. பிறருக்கு நன்மை செய்தல் மிக மிக அவசியம். சின்னஞ்சிறிய ஒருவனுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று. பிரைஸ்லா, பிரைஸ்லா, பிரைஸ்லா. ஒருவர் கேட்கிறார், எந்த கடவுள் பெரிய கடவுள், எந்த கடவுள் சரியான கடவுள் என்று. அப்பொழுது தேவனுடைய வல்லமை எப்படியாக சொல்கிறது? ஒரு மனிதன் மரித்து போகிறான். அவன் விண்ணகத்துக்கு எடுத்துச் செல்ல போது அங்கே தேவனுடைய வல்லமை நிறைந்திருக்கிறது.
கிறிஸ்தவம் என்பதை உணர்ந்த ஒரு மனிதன் இருக்கிறான். அவனும் அதே இடத்துக்கு செல்கிறான். அங்கே தேவ வல்லமை நிறைந்திருக்கிறதையும் கடவுள் ஒருவர் வீற்றிருப்பதையும் காண்கிறான். இன்னொரு மனிதனும் சாகிறான். அவனும் அதே நிகழ்ச்சியை காண்கிறான். வெவ்வேறு மதத்தை பட்டவர்களும் வெவ்வேறு இனத்தை பட்டவர்களும் ஒரே இடத்தில் செல்லக்கூடிய மோட்சம் என்று சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம்தான். ஆகவே இந்து மக்களுக்கொன்றும் முஸ்லிம் மக்களுக்கொன்றும் கிறிஸ்துவ மக்களுக்கொன்றும் ஒரு கடவுள் இல்லை. ஒரே கடவுள் தான் இருக்கிறார். அவரே மாசற்ற இயேசு கிறிஸ்து. அவரின்றி ஒரு அணுவும் அசையாது என்று உங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒருவர் இருக்கிறார் என்று சொல்கிறார். ஆகவே நாம் மரித்த பிறகே இவைகளை எல்லாம் தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். மரிப்பதற்கு முன்பதாக அறிந்து கொள்ள முடியாதா என்று கேட்டால் சாதாரண மனிதனுக்கு அதை அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் அன்றோருடைய பிள்ளைகளுக்கோ தேவ ஆத்மா இருக்கிற பிள்ளைகள் அறிந்து கொள்வார்கள். அவருடைய சீடர்கள் அறிந்து கொள்வார்கள், உணர்ந்து கொள்வார்கள். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகவே ஜாதி என்றும் மதம் என்றும் பாராது ஒரு கடவுள், ஒரு கடவுள், ஒரு மனிதன், ஒரு வாழ்வு என்று எண்ணத்தோடு இன்றைய நாளை நாம் ஏறெடுத்து பார்ப்போம். தேவனுடைய வல்லமையை பெற்று அநேக மக்கள் தேவனுடைய செல்ல வேண்டும் என்பதே தேவன் திட்டம். ஆனால் இன்றைய உலகிலே அநேக துன்பங்களும் துயரங்களையும் பட்டு வாழ்கின்ற மக்கள் மீண்டும் மீட்படைய வேண்டும் என்பதற்காகவே இயேசு கிறிஸ்து வந்தார். இயேசு கிறிஸ்து தோன்றினார். இருளில் இருந்த மக்கள் பேரொளியை காணும்படியாக செய்தார். ஆகவே இந்த பேரும் நாட்கள் நல்ல ஒரு நாட்கள். கிறிஸ்து பிறப்பை நாளை கொண்டாடுகிற நாம் ஒவ்வொருவரும் ஒற்றுமையுடன் வாழ்வோம், சகோதர சகோதரிகளாக வாழ்வோம். எனவே இனம், மொழி, மதம் என்று பாராது ஒரு கடவுள், ஒரு மனிதன் என்பதை அறிந்து வாழ்வதே மிகச் சிறந்ததாய் இருக்கும் என்று சொல்கிறார் கடவுள். ஆகவே இதை எப்படி உணர்ந்து கொள்ளலாம்? கடல் எப்படி உருவாகினது என்பதை போல இந்த நிகழ்ச்சிகள் எப்படி பார்க்கிறோம் என்றால், அநேக ஓடைகள் எல்லாம் சேர்ந்து நதிகளை ஆறுகளாக மாறுகிறது. ஆறுகளெல்லாம் சேர்ந்து நதிகளாக மாறுகிறது. நதிகளெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்தில் சங்கமித்து ஒரு இடத்தில் சங்கமித்து கடலிலே போய் சேர்கின்றது. அப்பொழுது ஒரு கடல், ஒரு மனிதன் என்பதை, ஒரு கடவுள், ஒரு மனிதன் என்பதை உணர்த்த இது உங்களுக்கு போதுமானதாய் இருக்கும் என்று உணர்கிறேன். அநேக திசைகளை சொல்லலாம். இந்த திசையில் இந்த நிகழ்ச்சி இருக்கிறது. கிழக்கில் இருக்கும் கடலுக்கு ஒரு பெயர், மேற்கில் இருக்கும் கடலுக்கு ஒரு பெயரை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் கடல் என்பது ஒன்றுதான். அதே போல மனிதர்களாக நாம் இந்த உலகத்திலே வெவ்வேறு மதத்தை, இனத்தை பற்றி கொண்டு வாழ்கிறோம். ஆனால் கடைசியில் சேரப்போவது ஒரு இடமே, கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பதை உணர்ந்து நாம் வாழ்வோமானால் நிச்சயமாக இந்த உலகத்திலே சந்தோஷமான ஒரு வாழ்வு நமக்கு கிடைக்கும் என்பதை உறுதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே ஒரு 10 நாள் டூரை போலத்தான் ஒரு மனித வாழ்வு. 70 வருஷமோ 80 வருஷமோ 100 வருஷமோ வாழ்கிறோம். அந்த வாழ்வானது சிறப்பானதாக இருக்க வேண்டும். அநேக துன்பங்களையும் துயரங்களையும் பட்டு வேதனை பட்டு வாழ்கிறோம். எப்படா ஒரு வாழ்வை விட சாவதே மேல் என்று சொல்லும் வண்ணமாக இருக்கிறது இந்த உலகம். ஏமாற்றும் ஏமாறவும் அநேக காரியங்கள் இந்த உலகிலே நடக்கின்றன. ஆகவே எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, 10 நாள் டூருக்கு சமானமாக ஒரு நிகழ்ச்சியை நம் வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். இந்த 10 நாள் டூரிலே 10 நாளுமே என்ஜாய் செய்யாதபடி, சந்தோஷமாய் இல்லாதபடி கடைசி நேரத்தில் வீடு வந்து திரும்புகிறோம். வீடு வந்த பிறகு 10 நாளையும் நான் பணம் செலவழித்து வீணாக்கி விட்டேன். ஆனால் சந்தோஷமாய் இருக்க வேண்டிய காலங்களை முடித்து விட்டேன் என்று. இது எதை குறிக்க என்றால், 10 நாள் டூர் என்பது ஒரு சில மாதங்கள் வருடங்கள் தான் நமக்கு தேவன் வாழ்வை இந்த பூமியிலே சந்தோஷமாய் இருக்கும்படியாக கொடுக்கிறார். நாம் அப்படி அதை வாழாதபடி துயரத்தோடு துன்பத்தோடும் வாழ்ந்து முடித்து விண்ணகம் செல்லும் வாழையிலே அப்பத்தான் தெரிகிறது, ஓ, இப்படி வாழ்ந்திருக்க வேண்டுமா என்று. துன்பங்களையும் துயரங்களையே மனிதன் ஏறெடுக்கிறானே தவிர சந்தோஷம் என்பதை அவன் வேண்டும் என்று நினைத்தாலும் அவனுக்கு கிடைக்காதபடி சென்று விடுகிறது. ஆகவே அதனால தான் மனிதனுக்கு பரிசுத்த ஆத்மாவை, கடவுளின் ஆத்மாவை கொடுத்தால் அவன் சந்தோஷமாய் இருக்கும்படியாக, இவ்வுலகத்திலும் சந்தோஷமாய் இருக்கும்படியாக இந்த உலகுக்கே பூமியிலே அவதரித்தார் இயேசு கிறிஸ்து. அவர் சென்று தந்தையிடம் பரிந்து பேசி நமக்கு பரிசுத்த ஆத்மாவை அனுப்பி வைத்தார். நமக்காக பரிந்து பேசுகிற ஒருவர் இருக்கிறார், அவரே மாசற்ற இயேசு கிறிஸ்து. அவர் வழியாகவே நாம் விண்ணகம் தந்தையிடம் செல்ல வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே தேவனை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய திட்டத்தின் வாழ்வோம். ஒரு மனிதன், ஒரு குலம் ஒரு கடவுள் என்று திட்டத்தோடு செயல்படுவோம். நிச்சயமாக நம்ம கிறிஸ்து பிறப்பு மிகவும் பயனுள்ளதாய் இருக்கட்டும் என்று தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காய் நன்றி கூறுகிறோம் ராஜா. இம்மட்டுமாய் எங்களை வழிநடத்தின கிருபைக்காய் நன்றி கூறுகிறோம். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற யாவரும் உம்முடைய சாட்சியின் மக்களாய் இருக்க கிருபைத்தாரும். தடைகளை எல்லாம் மாற்றி போடும். நீ வழி நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Happy Christmas, happy new year. Happy Christmas, happy new year. கர்த்தர் கிருபையும் சமாதானமும் வழி நடத்தட்டும். ஆமேன். Thank you.
உன்னை நேசிக்கும் தேவன் உன் நடுவே, உந்தன் மீட்பரார் பிறந்தார். உலகத்தின் பாவத்தை போக்கிடவே, உன் ஆன்மாவை பரலோகம் சேர்த்திடவே இயேசு ராஜா பிறந்தாரே. என் நேச ராஜா பிறந்தாரே. அல்லேலூயா. நம்மை மீட்க வந்த மீட்பர் அவரே, என் உயிரான தேவனும் அவரே. லலலா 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 லலலா.